ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் சினிமாவில் பல ஆண்டுகளாக இசையில் கோலாச்சி வருபவர்தான் இசைஞானி இளையராஜா. தன் தனித்துவமான இசையால் காலந்தோறும் ரசிகர்களுக்கு விருந்து படைத்து வருகிறார். எக்காலத்துக்கும் செவிக்கு இனிமை தரும் இசையை இளையராஜாவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். டூ கே கிட்ஸ் உட்பட அனைவரும் இளையராஜா இசையில் மயங்கிதான் கிடக்கின்றன. சுற்றுலா செல்வதிலிருந்து வீட்டின் சுப நிகழ்ச்சி வரை அனைத்து விதமான விழாக்கானாலும் அங்கு முதல் இசை ஒலிப்பது இளையராஜாவின் இசைதான். இப்படிப்பட்ட பெருமையுடைய இளையராஜா ஒரு காலத்தில் இந்த சினிமாவை தனதாக்கி கொண்டிருந்தாராம். அந்த அளவுக்கு பிஸியாக இருந்த காலம். ஒரே நாளில் நாலு அல்லது ஐந்து படத்திற்கு இசையமைத்து கொடுத்து விடுவாராம். இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என இளையராஜாவின் வாசலில் தாமிருந்து காத்து கொண்டிருந்த காலமெல்லாம் நடந்திருக்கிறதாம். இந்த நிலையில் பிரபல இயக்குநரான பஞ்சு அருணாச்சலத்தின் மகனும் நடிகருமான சுப்பு இளையராஜா செய்த மேஜிக் பற்றி ஒரு பேட்டியில் கூறியிருந்தாராம். கமல் நடித்த மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படம் முதலில் எழுபதாயிரம் அடி வரை எடுக்கப்பட்டிருந்ததாம். அதனால் அந்த படத்தில் இரண்டு இடைவெளிகள் வைத்து விடலாம் என எண்ணியிருந்தார்களாம். ஆனால் அது சரி வராது என்று நினைத்து எப்படியாவது படத்தை நாற்பதாயிரம் அடி கொண்டு வர வேண்டும் என திட்டமிட்டார்களாம். அதில் பிளாஷ்பேக் காட்சி மட்டும் நாற்ப நாலாயிரம் அடி இருந்ததாம். அதனால் இந்த பிளாஷ்பேக் போர்ஷனை முழுவதும் ஒரே பாடலுக்குள் கொண்டு வர வேண்டும் என இளையராஜாவிடம் சொல்லியிருந்தாங்களாம். உடனே இளையராஜா ரெக்கார்டிங் தேட்டருக்கு சென்று உடனே வரிகளை சொல்லி ஒரே நாளில், அதுவும் சரியாக முப்பது நிமிடத்திற்குள் பாட்டினை கொடுத்து விட்டாராம். அந்த பாடல்தான் கதைகேளு கதைகேளு நிஜமான கதைகேளு, சுவையோடும் சுகமாக உருவான கதைகேள், ஏ மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு, மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு, ஏ கதை கேளு கதை கேளு நிஜமான கதை கேளு, சுவையோடும் சுகமாக உருவான கதை கேளு, ஏ மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு, ஏ மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு, ஏ கதை கேளு கதை கேளு நிஜமான கதை கேளு, ஏ கதை கேளு கதை கேளு நிஜமான கதை கேளு
என்ற பாடலாகும். இந்த பாடலுக்குள் படத்தின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேக் முழுவதையும் சொல்லிவிட்டார்களாம். அன்றுதான் சத்யராஜ் நடித்த நடிகன் திரைப்படத்தின் ரீ ரெக்கார்டிங் கொடுப்பதாக இளையராஜா இருந்தாராம். அதற்காக ராமநாராயணன் காத்து கொண்டிருந்தாராம். ஆனால் இளையராஜா இந்த வேலைக்காக இருந்ததால் இன்று நமக்கு கிடைக்காது என நினைத்து சென்று விட்டாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.